அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு வந்து லாடம் வந்து எப்படி கட்டுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து கால் மாட்டுக்கு படுக்க வச்சு காலெல்லாம் கட்டி வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொலுசு வந்து கட் பண்ணினுங்கிறாரு. இந்த மாதிரி வந்து கரெக்டாக கட் பண்ணி எல்லாம் லாடம் கரைக்கணும். இந்த மாதிரி எல்லாம் யாரும் இந்த லாடம் கட்டுறவங்கெல்லாம் இந்த மாதிரி வேலை எதுவும் செய்யறதில்ல. எல்லாம் வந்தாங்களா ஏதோ கட்டி எடுத்து எழுப்பி விட்டாங்கன்னு பார்க்குறாங்க. அந்த மாதிரி பண்ணாக்கா மாட்டுக்கு வந்து கால் வந்து ஒழுங்காக இருக்காது, அது இல்லாமல் லாடம் நிற்காது, சரிங்களா? அந்த மாதிரி பாருங்கள், முன்னாடி வந்து கட் பண்ணி எல்லாம் கொலுசு எல்லாம் க்ளீனாக வச்சா மட்டும்தான் எந்தெந்த காலுக்கு எந்த மாதிரி லாடம் போட்டால் நிற்கன்ற ஃபஸ்ட்டு வந்து அது தெரியணும். நிறைய பேருக்கு அது தெரியல. லாடம் கட்டுறவங்களுக்கு ஏதோ வந்தாங்க கட்டின்னு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணாலே லாடம் நிற்காது, சரிங்களா? பாருங்கெல்லாம் ஒரு பக்கம்லாம் கட் பண்ணி முடிஞ்சு இப்போல்லாம் ஆணி அடிச்சுன்னுக்குறாங்க பாருங்கள், சரிங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணணும். இதுதான் ப்ராசஸ்ஸு, ஒழுங்கான ப்ராசஸ்ஸு. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அப்பா கட்டின்னு இருந்தார். அவருக்கு வந்து கை கொஞ்சம் அடிபட்டதுனால இப்போ வந்து அண்ணா தான் கட்டின்னுக்கிறாரு. அண்ணா பேர் என்ன பார்த்தீங்கன்னா அப்சல் பாஷா. இவங்க அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி பக்கம் அத்திகுண்டா வில்லேஜ். மைன் மைன் மாட்டம் தான் இது வந்து கட்டின்னுக்கிறாரு. இப்போ வந்து Achimangalam tamilnadupolice, அப்புறமா குட்டப்பள்ளி தூக்குதுரை, அப்புறமா மேல்பட்டி குரு, இந்த மாதிரி சொன்ன போனால் இன்னும் நிறைய மாடு இருக்குது. இந்த மாதிரி மெயின் மைன் மாட்டுங்க தான் கட்டின்னுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பாருங்க, அந்த மாதிரி குழி எடுத்து எல்லாம் ஆணி மடிக்கணும். இப்போல்லாம் இந்த மாதிரி யாரும் இந்த மாதிரி எல்லாம் செய்யறதில்ல, சரிங்களா? நானும் கேள்விப்பட்டுங்கிறேன், நிறைய பேர் வந்து சொல்லிக்கிறாங்க இந்த மாதிரி மாட்டுக்கு வந்து லாடம் கட்டாமல் போடணும், அப்போ தான் மாடு வந்து ஓடும்னு. அது எந்த வகையில் வந்து அது உண்மைன்னு தெரியல. நிறைய பேர் அந்த மாதிரி நம்பினுக்கிறாங்க. அதெல்லாம் சுத்தமான பொய், சரிங்களா? உங்களுக்கு கெடுத்துறது, அந்த உங்கள் மாட்டுக்கு வந்து கெடுத்துறதுக்கு அந்த மாதிரி சொல்லிங்கிறாங்க, சரிங்களா? எல்லா விஷயமும் ஒருத்தன் சொல்லி தான் நம்ம செய்யறதுன்னு யாராவது செய்கிறோங்களா? அந்த மாதிரி எதுவும் இல்லை. நம்ம விருப்பப்பட்டு தான் நம்ம என்ன நினைக்கிறோங்களோ அந்த மாதிரி செய்யணும், சரிங்களா? அவன் மற்றவன் சொல்கிறவன் எல்லாம் ஒத்துக்காதீங்க. மாடு உங்களுது, சரிங்களா? உங்கள் மாட்டுக்கு நீங்கள் தான் எல்லாமே பார்த்துக்கணும். அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து மாட்டுக்கு லாடு இல்லாமல் போடாதீங்க, சரிங்களா? அதான் உங்களுக்கு நாங்கள் சொல்ல ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறோம். மாட்டுக்கு வந்து லாடு இல்லாமல் என்றைக்கும் போடாதீங்க. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி வந்து சுவாரஸ்யமான வீடியோ வந்து வந்துனே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எல்லாமே மாட்டுக்கு எப்படி வந்து லாடை கட்டுறதுனால என்ன பெனிஃபிட்டு, அந்த மாதிரி எல்லாம் வீடியோ விஷயமும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Do not forget to subscribe to our TN24 villagevlog channel for more interesting videos and updates. Your support means a lot to us.